Hello friends, welcome to Rama world. Friends, நான் இருக்கிறது செகண்ட் ஃப்ளோரு. தேர்ட் ஃப்ளோர் போயிட்டு அதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு போகணும். இப்போ போயிட்டுருக்கோம், ஸ்டெப்ஸில் போயிட்டுருக்கோம். மொத்தம் ஸ்டெப்ஸே கிட்டத்தட்ட 35 ஸ்டெப்ஸ் வரும். அதுக்கப்புறம் தான் மொட்டை மாடிங்க. நான் வீடியோவில் ஸ்பீட் பண்ணியிருக்கேன் ஸ்டெப்ஸு, சரிங்களா? இப்போது மொட்டை மாடி வந்துட்டோம். இப்போது பாருங்கள், இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைடில் மரங்கள் வந்து அதிகமாக இருக்கும். பின்னாடி முன்னாடி சைடு எல்லா இடத்துலையும் அழகாக மரங்கள் இருக்கும். இது மொட்டை மாடி சைடில் காமிச்சிருக்கேன் ஃபஸ்ட்டு. இங்கே இந்த மரத்தோட பேர் தெரியல எனக்கு. அடுத்து மரமல்லி மரம் இருக்குது. இது சோலார். எங்கள் பிளாக்கில் 2 இருக்குது. வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா? இந்த பூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்ததுங்க. நிறைய பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்ததுங்க. மரமல்லி ஃப்ரண்ட்டில் 2 மரம், பேக்கில் ஒரு மரம், 3 மரம் இருக்குது எங்கள் பிளாக்கிட்ட, சரிங்களா? இப்போது இது பக்கத்துலேயே இன்னொரு மரம் பெருசாக இருக்குது பாருங்கள். மரமல்லி ரொம்ப பெருசு, கொஞ்சம் தூரமாக இருக்குது. இப்போது சுற்றி மொட்டை மாடி காமிச்சிட்ருக்கேன். இது பேக் சைடில் ஒரு சின்ன மரமல்லி மரம் இருக்குது பாருங்கள். இதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அழகாக இருக்குது. அந்த பூக்கள் வந்து நிறைய பூக்கும்போது பார்க்குறதுக்கே ஒரு happiness. Friends, already kitchen tour, kitchen organisation videos post பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போது அடுத்த சைடு போயிட்டுருக்கோம். அந்த சைடு ஒரு சோலார் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ எடுக்கும்போது பகல் 2:30. ஆனால் கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். சன்லைட்டே இல்லை கோயம்புத்தூரில். இன்னொரு சோலார் இது, சரிங்களா? கிளைமேட் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியே தான் இருக்கும். சம்மர் தவிர்த்து மற்ற நாள் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். சன்லைட்டு எப்போவாது தான் இருக்கும். பாருங்கள், மழை பெய்கிற மாதிரியே இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
இப்போது ஃப்ரண்ட் சைடு வந்திருக்கோம். ஃப்ரண்ட் சைடில் இன்னொரு மரமல்லி மரம் பாருங்கள். இது கொஞ்சம் சின்னது. இந்த மரம் எங்கள் வீட்டு ஜன்னலில் நேராக பார்க்க முடியும், ஹால்லையும் பார்க்க முடியும். இது சின்ன மரங்க. அவ்வளோதான். மொட்டை மாடி டூரு வந்து காமிச்சாச்சு. எப்படி இருக்குது சொல்லுங்கள். இது தண்ணி டேங்க்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.